ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
நானும் எங்கள் அண்ணனும் அம்மா இறந்து ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேட்டி.
ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா Seeman வந்துட்டாரு.
அதனால்
எலியும் பூனையுமாக இருந்த Vaiko - சீமான் Pasumpon விழாவில் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து அன்பு மழை. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சொந்தம் கொண்டாடுவதில் போட்டி. அரசியல் களத்தில் எதிரும் புதிருமாக இருந்த Vaiko - சீமான்.
ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
நானும் எங்கள் அண்ணனும் அம்மா இறந்து ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேட்டி.
ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா Seeman வந்துட்டாரு.
அதனால்
மதிமுக நாத்தக தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. அரசியலில் எதுவும் நடக்கலாம் என Vaiko சூளுரை. நானும் என் அண்ணனும் பிரிக்க முடியாத பாச மலைகள் என Seeman புகழாரம். செந்தமிழன் Seeman என Vaiko புகழாரம். Pasumpon MuthuramalingaThevar கோயிலில் நடந்தது என்ன?
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனரும் கோடானு கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் மான உணர்ச்சியை ஊட்டி வருகின்றவருமான எனது ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் Seeman அவர்களே, என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்களே, கழகத்தின் கண்மணிகளே, செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். Pasumpon தேவர் திருமகனாருடைய நினைவிடத்திலே மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் Seeman அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அவரது முயற்சிகளும் வெற்றிவேல் வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், MuthuramalingaThevar வந்து உங்க அப்பாவை சந்திச்சு காங்கிரஸ் வேலை பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அதே காங்கிரஸ் கூட்டணி இப்ப நீங்க இருக்கீங்களே சார்.
அதெல்லாம் காலம் கடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு. அந்த எதிர்ப்புல இருந்து Pasumpon தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே.
பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. முதல்வரும் நான் அதை சொல்றேன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
நானும் ஓங்கி சொல்றேன், பாரத ரத்னா விருது வழங்கப்படட்டும்.
அண்ணே, முதல் முறையா சீமானோட பேட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
நானும் எங்கள் அண்ணனும் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேட்டி கொடுத்தோம்.
ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா Seeman வந்துட்டாரு.
அதனால
பயணங்களை இப்படி தொடர வாய்ப்பு, தொடர வாய்ப்பு.
தொடருவோம் தொடருவோம்.